السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طهاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها. كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها. صدق الله العظيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. أم حسبتم أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا. صدق الله العظيم. புகழனைத்தும் அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்திமலை எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே தம்முடைய வாழ்விலே எடுத்து நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் வற்றா கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா தன்னுடைய புனிதமிகு திருக்குர்ஆனிலே சூரா கஹ்ஃப் என்ற ஒரு அத்தியாயத்தை இறக்கியிருக்கின்றான். இந்த சூறாவிலே பல விஷயங்களை குறிப்பிடப்பட்டாலும் இதற்கு குகைவாசிகள் கஹ் அல் கஹ்ஃப் என்று அல்லாஹு தஆலா பெயரிட காரணம், தன்னுடைய ஈமானை பாதுகாப்பதற்காக சில வாலிபர்கள் மேற்கொண்ட முயற்சி. அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே கேட்கும் பொழுது அந்த கஹ்ஃப் வாசிகளை, அதாவது குகைவாசிகளை பார்த்து நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்களா என்று அல்லாஹு தாலா கேள்வியாக கேட்பான். இந்த குகைவாசிகள் தன்னுடைய ஈமானை பாதுகாப்பதற்காக கொடுங்கோல அரசிடம் இருந்து அவர்கள் தப்பித்து ஓடி வருகிறார்கள். அவர்களுக்கு காவலுக்காக வேண்டி அல்லாஹு தாலா ஒரு நாயையும் நியமிக்கின்றான். இவர்கள் தஞ்சம் ஒரு குகைக்குள் தஞ்சம் அடைகிறார்கள். சிறிது நேரம் தூங்குவோம் என்று அயர்ந்து தூங்கி விடுகிறார்கள். அவர்கள் தூங்கிய வருடங்கள் முன்னூறு வருடங்கள் தூங்கி விடுகிறார்கள். அதற்கு பின்னால் அவர்கள் எழுந்து வயிறு பசிப்பதால் சாப்பிட வேண்டும் என்பதற்காக ஒரு ஆளை மறைமுகமாக அனுப்பி வைக்கிறார்கள். அவரை பார்த்தவுடன் அப்பொழுது வசித்த அந்த மக்கள், ஆதிகாலத்து மனிதர் வந்திருக்கின்றார், அதே போன்று அவரிடத்தில் இருக்கக்கூடிய நாணயங்களும் முன்னூறு வருடங்கள் பழமையானது, எனவே அவரை அரசர் முன்னால் கொண்டு செல்கிறார்கள். அரசர் அவரிடத்தில் விசாரிக்கின்றார், நீங்கள் யார் என்று. அவர் நடந்ததை சொல்ல அரசரும் புரிந்து கொண்டார். காரணம், முன்னால் நடந்த சம்பவத்தை கல்வெட்டில் பொதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாலிபர்களை பற்றி உண்டான விஷயங்கள் அந்த கல்வெட்டில் இருப்பதனால் அரசன் ஆச்சரியம் அடைகின்றான். நீங்கள் இருக்கக்கூடிய உங்களுடைய மற்றவர்கள் எல்லாம் எங்கே என்று அந்த குகைக்கு வந்து அரசன் பார்க்க, அதற்கு பின்னால் அவர்கள் மரணித்து விடுகிறார்கள். அல்லாஹு தஆலா இந்த சம்பவத்தின் மூலமாக ஒரு விஷயத்தை நமக்கு தெளிவாக உணர்த்தி காட்டுகின்றான்.
இந்த உலகத்திலிருந்து அல்லாஹு தஆலா நம்மை மரணித்து மரணிக்க வைத்ததற்கு பின்னால், நாம் கபருக்கு சென்றதற்கு பின்னால் கியாமத் நாள் என்பது மிக தொலைவில் இருக்கிறது என்பதாக நாம் இங்கு யோசிக்கலாம். ஆனால் அல்லாஹு தஆலா சுருக்கமாக தம்முடைய திருமறையிலே அழகாக அவன் எடுத்துச் சொல்கின்றான். அந்த குகைவாசிகள் தம்மிடம் நடந்த அந்த உரையாடலை பற்றி அல்லாஹு தஆலா சொல்லும் பொழுது, கால காயிலும் மின்ஹும் கம் லபிஸ்தும், நீங்கள் எத்தனை ஆண்டுகள் தூங்கினீர்கள், இங்கு தங்கினீர்கள் என்று ஒருவர் கேட்பார். காலு லபிஸ்னா யௌமன் அவு பஅல யௌம், ஒரு நாளோ அல்லது ஒரு நாள்ல பாதியோ தான் நாங்கள் தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கஹ்ஃபுவாசிகள் சொன்னாங்கன்னு சொன்னா, இந்த உலகத்திலே அல்லாஹு தஆலா மிக அழகான ஒரு படிப்பினையை, நாளை கபரிலே நாம் ஒரு நாளோ அல்லது அதைவிட குறைவு என்று எண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு குறுகிய காலம்தான் நமக்கும் கியாமத்திற்கும் இருக்கும் என்பதை அல்லாஹு தஆலா மிக தெளிவாக எடுத்துச் சொல்கின்றான். இன்னும் ஒரு விடயத்தை நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், நல்லோர்களினுடைய சகவாசம் எவ்வளவு உயர்ந்தது, அது ஒரு மனிதனை எவ்வளவு உயர்ந்த அந்தஸ்திற்கு கொண்டு போய் சேர்க்கும் என்பதை நம்மால் இங்கே பார்க்க முடிகிறது. அந்த ஈமானை பார் பாதுகாக்க வேண்டும் என்று கிளம்பிய அந்த சில வாலிபர்களோடு சென்ற அந்த நாய், நாயுடைய விஷயத்திலே இஸ்லாம் மிக கடுமையான விஷயத்தை பயன்படுத்துகிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாய்களை கொலை செய்யுங்கள் என்று ஆரம்பத்திலே கட்டளையிட்டார்கள், பிறகு அதை தடுத்தார்கள். அவ்வளவு தரம் குறைந்த அந்த பிராணியாக இருக்கக்கூடிய அந்த நாய்க்கு அல்லாஹு தஆலா நாளை மறுமையிலே அந்த நல்லோர்களோடு இருந்ததினால், அந்த புனிதர்களோடு இருந்ததனால் அந்த நாயையும் நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே அல்லாஹு தஆலா பிரவேசிக்கச் செய்வான் என்று நம்மால் பார்க்க முடிகிறது. நல்லோர்களினுடைய சகவாசம் நாம் அதற்கு தகுதியற்றவர்களாக இருந்தாலும் அந்த இடத்திற்கு நம்மை கொண்டு போய் சேர்த்து விடும் என்பதை மிக அருமையாக அல்லாஹு தஆலா தம்முடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அது மட்டுமல்ல, இந்த சூரா கஹஃபினுடைய சிறப்பை மிக அதிகமாக நம்மால் காண முடிகிறது. மிக குழப்பமான காலமாக இருந்தாலும் யார் சூரா கஹ்ஃபை வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை ஓதி வருகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தஆலாவினுடைய பாதுகாப்பும் ஈமான் பாக்கியும் அவருக்கு இருக்கும் என்பதை நம்மால் ஹதீஸ்களிலே காண முடிகிறது. அது மட்டுமல்ல, ஒரு வாரத்திற்கும் மறுவாரத்திற்கும் இடையில் அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பு வேண்டும் என்று சொன்னால் அது சூரா கஹஃபினால் தான் நமக்கு கிடைக்கும். யார் வெள்ளிக்கிழமை சூரா கஹஃபை ஓதுகிறார்களோ அதற்கு அடுத்த வாரம் வரை அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பு அவருக்கு இருக்கிறது. அது மட்டுமல்ல, கியாமத்துடைய அடையாளத்தில் மிக பயங்கரமான ஒரு அடையாளம் தஜ்ஜாலினுடைய குழப்பம். அந்த தஜ்ஜாலினுடைய குழப்பத்திலிருந்து முஃமின்கள் தம்மை தற்பா தற்காத்துக் கொள்வதற்காக வேண்டி மிக அதிகமாக முயற்சி செய்வார்கள். எவ்வளவு ஈமான்தாரியாக இருந்தாலும் அந்த தஜ்ஜாலினுடைய குழப்பத்தில் அவர்கள் அப்படியே சாய்ந்து விடுவார்கள் என்று ஹதீஸ்களிலே காண முடிகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு முஃமின் தம்முடைய மனைவியினுடைய ஈமானை பாதுகாப்பதற்காக அவன் செய்யக்கூடிய முயற்சி, அந்த தஜ்ஜால் வந்ததற்கு பின்னால் அந்த மனைவியை வீட்டிலே கட்டி போட்டு விட்டு செல்வான். காரணம், தஜ்ஜாலினுடைய அந்த குழப்பத்திலே அவர்கள் ஆழ்த்தப்பட்டு விடுவார்கள் என்பதற்காக. நடக்க முடியாத சாதனைகளை எல்லாம் தஜ்ஜால் செய்து காட்டுவான். அவன் வருவதற்கு ஏழு வருடங்களுக்கு முன்னாலே மழை நிறுத்தப்பட்டுவிடும். அவன் வந்து சொல்வான், மலையே வானமே மலையை நீ பொழி என்று சொல் சொல்வான். மழை பொழியும். இதை கண்டு சிறிதளவு ஈமான் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அவனுக்கு கீழாக அவனுக்கு கட்டுப்பட்டு விடுவார்கள். இப்படியான மிக பெரும் குழப்பங்களை அவன் செய்து கொண்டிருப்பான். அந்த குழப்பத்திலிருந்து வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த சூரா கஹஃபினால் தான் முடியும். இந்த சூரா கஹஃபை ஓதக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தாலா தஜ்ஜாலினுடைய குழப்பத்திலிருந்தும் வெற்றியை அளிக்கின்றான். இப்படியாக அல்லாஹு தாலா இந்த சூறாவிற்கு மிக மகத்துவமான பல சிறப்பு அம்சங்களை கொடுத்திருக்கின்றான். இந்த சூறாவிலே மற்றொரு இடத்திலே அல்லாஹு தாலா மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மற்றும் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்தை குறிப்பிடுவான். ஒரு இல்முதாரி அல்லாஹு தாலாவின் மீது மிக அதிகமான அந்த இல்மினுடைய நம்பிக்கை இருக்க வேண்டும் என்பதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு படிப்பினையாக ஒரு சம்பவத்தை அமைத்து தருவான். ஒரு நபி, அவர்களை விட கல்வியில் தேர்ந்தவர்கள் யாரும் இருக்க முடியாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சபையிலே ஒரு மனிதர் கேட்கின்றார், யா நபி அல்லாஹ், நபியே, இந்த உலகத்திலே யார் கல்வி அதிகமான கல்வியுடையவர்கள், கல்விமான் என்று கேட்கின்றார். மூசா அலைஹிஸ்ஸலாம் யோசிக்கிறாங்க, நம்ம நபி, நமக்கு வேதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நம்மை விட வேற யாருக்கும் இந்த நேரத்துல வேதம் கொடுக்கப்படலை, நபியாவும் இல்லை, எனவே நம்ம தான் இருக்க முடியும்னு சொல்லிட்டு நான் தான் சொல்லிடுறாங்க. அல்லாஹு தஆலாவுக்கு நான் என்ற வார்த்தை பிடிக்காது, அவன் என்ற வார்த்தையை பயன்படுத்த வேண்டும். அல்லாஹு தஆலா ஒரு படிப்பினையை காண்பிப்பதற்காக அல்லாஹு தஆலா சொல்றான், மூசாவே, உம்மை விட ஒரு கல்விமான் ஒருவர் இருக்கின்றார். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு பேராச்சரியம், அல்லாஹ் நம்மளை விட ஒரு கல்விமான் இருக்கிறான்னு சொல்றானே, அது யாரா இருக்கும், அவரை பார்த்தே ஆகணும். அல்லாஹ்விடத்தில் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள். அல்லாஹு தாலா சொல்றான், பொரித்த மீன் வழிகாட்டும் என்று சொல்கின்றான். உயிரோட மீன் வழிகாட்டினாவே ஆச்சரியம். ஆனா அல்லாஹு தாலா அங்கே மூசா அலைஹிஸ்ஸலாமை உணர வைக்கின்றான், எந்தவித சக்தியும் இல்லாததற்கும் உன்னை விட அதிகமான அறிவு இருக்கிறது என்பதாக அல்லாஹு தாலா அங்கு மூசா அலைஹிஸ்ஸலாமை உணர வைக்கின்றான். பொரித்த மீனை கூடையில் எடுத்துச் செல்கிறார்கள். கடலோரத்தில் நடந்து சென்று கொண்டே இருக்கிறார்கள். கடலிற்கு நடுவிலே செல்லும் பொழுது அந்த மீன் எங்கு ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார்களோ அந்த இடத்தில் குதிக்கிறது. அந்த மீன் குதித்த இடத்தை மறந்து செல்கிறார்கள். மீண்டும் திரும்ப அந்த இடத்தில் அந்த அடையாளம் தென்பட அந்த இடத்தில் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கிறார்கள். ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்தோன்னே சொல்லிட்டாங்க, உமக்கும் எமக்கும் சுத்தமா ஆவாதுப்பா, நீங்க இருக்கக்கூடிய இல்மு வேற, நமக்கு இருக்கக்கூடிய இல்மு வேற, உம்மால் பொறுமையாக இருக்க முடியாது என்று சொல்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இல்லை இல்லை இல்லை, அல்லாஹ் என்னை விட இல்முதாரின்னு உங்களை சொல்லிட்டான், எனவே நான் இருந்துதான் ஆவேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி, நான் எது செஞ்சாலும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் கூட அழைத்து செல்கிறார்கள். போற வழியில ஒரு கப்பல்ல ஏறுறாங்க. அழகான புது கப்பல், அதுல ஏறி போறாங்க. இவங்கள்ட்ட காசும் வாங்கல அவங்க. அடுத்த கரையை அடைந்தவுடன் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கப்பலிலே ஓட்டையிடுகிறார்கள். இதை பார்த்த மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு சரியான கோபம். நம்மளை ஃப்ரீயா ஏத்திட்டு வந்திருக்காங்க, அவங்களுக்கு நம் கொடுக்கக்கூடிய பிரதிபலன் என்னன்னா கப்பலை ஓட்ட போடுறது தானா? மிக கடுமையான கோபத்தோடு ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கேட்கும் பொழுது, நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன்ல, உமக்கும் எமக்கும் ஆவாதுன்னு சொன்னேன்ல, இப்ப பாருங்க, தேவையில்லாம நீங்க கேள்வி கேட்குறீங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மன்னிப்பு கேட்கிறார்கள், இதற்கு மேல ஒரு வாட்டி மறதிக்கு அனுமதி இருக்கிறது, இதுக்கு மேல நான் கேள்வி கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கடுத்து கொஞ்சம் தூரம் நடந்து போறாங்க. குழந்தைகள் எல்லாம் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஒருவன் ஓரமாக நிற்க அவனை ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சென்று அவனுடைய கழுத்தை அப்படியே முறித்து போட்டுவிட்டு வந்து விடுகிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு பயங்கர கோபம். எந்தவித பாவமும் செய்யாத அந்த சிறு குழந்தையை நீங்கள் கொன்று விட்டீர்களே என்று மிக கோபமாக கேட்க, இதற்கு மேல உமக்கு என் கூட வர்றதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் கெடுபிடி காட்டுறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் மீண்டும் மன்னிப்பு கேட்டுவிட்டு அவர்கள் உடன் செல்கிறார்கள். மூன்றாவது, ஒரு ஊரை கடந்து செல்லும் பொழுது பசிக்கிறது. அந்த ஊர்வாசிகள் யாரும் இவர்களுக்கு உணவு தரவில்லை. ஓரமாக அமர்ந்த அமரக்கூடிய நேரத்திலே ஒரு சுவர் சாய்ந்த நிலையில் இருக்கிறது, அது விழுவக்கூடிய தருணத்தில் இருக்கிறது. இதை பார்த்த ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், வாங்க இந்த சுவரை கட்டுவோன்னு சொல்லிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாமை கூப்பிட்டு கட்ட வைக்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு சரியான கோபம். நமக்கு உணவு தரவில்லை, நமக்கு இடம் தரவில்லை, இந்த ஊர்வாசிகளுக்கு நாம் எதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேள்வி கேட்க ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டாங்க, இதற்கு மேல உங்களோட நமக்கு எந்த தொடர்பும் கிடையாது. இருந்தாலும் இந்த மூணு விஷயங்களை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு போங்க. முதலாவது, அந்த கப்பல்ல நான் ஓட்ட போட்டதுக்கு காரணம், அடுத்த கரையில இந்த கப்பல் எங்கு ஒதுங்குமோ அந்த இடத்துல நல்ல கப்பலை எல்லாம் அரசன் அபகரித்துக் கொள்வான். இது மிக அழகான கப்பல், இது மிஸ்கீன்களுக்கு பயன்படக்கூடிய கப்பல், இது இவர்களுக்கு உடைய இவர்கள் பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இதில் குறை வருத்தினால் மாத்திரம்தான் அந்த அரசன் எடுக்காமல் இருப்பான். எனவே நான் அதில் ஓட்டை போட்டேன் என்று சொல்வார்கள். இரண்டாவதாக, அந்த சிறுவனை கொலை செய்ததற்கு காரணம் சொல்லும் பொழுது அவர்களுடைய தாய் தந்தையர்கள் மிகவும் சாலிஹானவர்கள். அவர்களுக்கு இந்த குழந்தையின் மூலமாக இவன் செய்யக்கூடிய விஷயங்களின் மூலமாக அவர்கள் குஃப்ரில் செல்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த கொல் குழந்தையை நான் சிறு பிள்ளையிலே கொன்றுவிட்டேன் என்பதாக ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள். மூன்றாவதாக, அந்த சுவரை கட்டியதற்குண்டான விளக்கத்தை சொல்லும் பொழுது அந்த இருவரினுடைய இது மிஸ்கி ஒரு எத்தீமினுடைய பொருள் அடியில் இருக்கக்கூடிய ஒரு சுவர், இந்த சுவர் மாத்திரம் விழுந்துவிட்டால் அந்த எத்தீம்களினுடைய பொருள் வெளிப்பட்டுவிடும், அது மக்கள் யாரேனும் அபகரித்துக் கொள்வார்கள். அந்த எத்தீமிடம் அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த சுவர்கள் இந்த சுவர் அப்படியே இருந்தால் மாத்திரம்தான் முடியும், எனவே கட்டச் சொன்னேன் என்று சொல்வார்கள். இதற்கு பின்னால் மூசா அலைஹிஸ்ஸலாம் பிரிந்து விடுவார்கள். எனவே நமக்கு மேலாக ஒருவருக்கு மேலாக வஃபௌக குல்லி தி இல்மின் அலீம் என்று அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே சொல்வான் அல்லவா? இல்முதாரிகளுக்கு மேலாக இல்முதாரிகளை அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே ஆக்கியிருக்கின்றான். எனவே இல்மை தேடக்கூடிய விஷயத்திலேயும் நல்லோர்களுடன் ஆலிம்களுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய விஷயத்திலேயும் மிக அதிகமாக இந்த உலகத்திலே கவனம் செலுத்த வேண்டும். அந்த புனிதமிகு ஆலிம்களோடு வாழ்ந்து மறையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.